அக்கா தமிழிசை அவங்க சொல்லியிருக்காங்க, இன்னுமே யாராவது என்னை இந்திசைன்னு கூப்பிட்டீங்கன்னா எனக்கு கோவம் வரும், எங்கே போனாலும் இந்திசை இந்திசைன்னு இனிமேல் யாரும் சொல்லக்கூடாது அப்படின்னா, அப்போ உங்கள் பேரை மாற்றிக்கிங்கன்னா உங்கள் தமிழிசைன்னு உங்களுக்கு கூப்பிடணும்னா நீங்கள் உங்கள் தமிழிசைன்னு உங்கள் அப்பா என்ன அர்த்தத்தில் அந்த பேர் வச்சார்? எவ்வளோ ஒரு தமிழை நேசித்து வச்சுருப்பார் ஒரு தகப்பன். அந்த தகப்பனுக்காக நீங்கள் உண்மையாக இருந்தீங்களா? இல்லை இங்கே படித்து வளர்ந்தீங்களே தமிழ்நாட்டு இதில் எங்களோட வரிக்காசில் இன்றைக்கி மருத்துவராக இருந்திருக்கீங்கன்னா எங்கள் வரிக்காசில் தானே நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க. அந்த தமிழக மக்களுக்காவது உண்மையாக இருந்திருக்கீங்களா? தமிழிசைன்னு பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் போய் மும்மொழி கொள்கையில் இந்தியை கொண்டு வரணும்னு சொல்லி முத கையெழுத்து போடுறீங்களே, அப்போ உங்களை நான் எங்கே எப்படி கூப்பிட்றது? அப்போ இந்திசைன்னு தான் கூப்பிடுவோம். இந்திசை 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 அப்படி தான் கூப்பிடுவோம். அக்கா நீங்கள் அப்படி மாறணும்னா நீங்கள் ஒன்று பிஜேபியை விட்டு வெளியே வந்துடுங்க, இல்லைன்னா இது தப்புனாவது ஒத்துக்குங்க, எங்களுக்கு தேவையில்ல இருமொழி கொள்கை போதும் அப்படின்னு. அதை நீங்கள் பிஜேபிக்குள்ளே இருந்து நீங்கள் சொல்ல முடியாது. நீங்கள் மனசாட்சிக்கு துரோகம் பண்ணுறீங்க. நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்கள், நீங்கள் உண்மையிலேயே இது பிடிச்சி தான் மும்மொழி கொண்டு வரீங்கன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சும்மா ஒரு கட்சிக்குள்ளே இருக்கிறோம்ன்றக்காண்டி அந்த கட்சி என்ன செஞ்சாலும் முடிவெடுக்கணும்னா அப்படிலாம் தேவையில்ல. தானே நீங்கள் என்ன அக்ரிமெண்ட் போட்டு எழுதி கொடுத்துட்டா போயிருக்கீங்க? ஒரு பிஜேபி கொண்டு வரதுன்னா இதை விட்டு வெளியே வாங்க, தமிழக மக்களே உங்களை கொண்டாடுவாங்கல்ல. இந்தியை கொண்டு வர நினச்சாங்க, இன்னுமே அந்த கட்சியில் பயணிக்க முடியாது அப்படின்னு சொல்லுங்கள். உங்களை தமிழிசை தமிழ் தாயின்னு பேசுவாங்க, அந்த அளவுக்கு மக்கள் கொண்டாடுவாங்க. அதை விட்டுப்புட்டு நீங்கள் தமிழிசைன்னு வச்சுக்கிட்டு இந்திக்கு கையெழுத்து போடுறீங்கன்னா இந்தி சின்னாக்கா அதை சொல்லுவாங்க, அது உங்களுக்கு வலிக்கத்தான் செய்யும்.